Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். மயிலாடுதுறையில் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தருமபுர ஆதீனத்தில் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீ குருஞான சம்பந்தரின் குருபூஜை விழாவினையொட்டி இன்றிரவு பட்டின பிரவேசம் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வில் தருமபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகளை பக்தர்கள் சிவிகை பல்லக்கில் சுமந்து ஆதீனத்தின் 4 வீதிகளை சுற்றிச் செல்வார்கள். இந்த நிகழ்வுக்கு மனிதனை மனிதனே சுமப்பதா என்று எதிர்ப்பு தெரிவித்து பட்டண பிரவேசம் நிகழ்வை தடை செய்ய வலியுறுத்தி மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மோகன்குமார் தலைமையில் திராவிடர் விடுதலைக் கழகம், தமிழ் மண் தன்னுரிமை இயக்கம், தமிழர் உரிமை இயக்கம், தமிழர் தேசிய முன்னணி உள்ளிட்ட கட்சி மற்றும் அமைப்புகளைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பட்டின பிரவேச நிகழ்வை தடை செய்ய வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
ஓகேவா? மனிதனை மனிதனே சுமக்கின்ற பட்டின பிரவேச நிகழ்ச்சியை தருமபுரம் ஆதீனம் அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார். இதை தடை செய்ய வலியுறுத்தி, தமிழக அரசை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை அனைத்து கட்சிகளும், இடதுசாரிகள், அம்பேத்கரிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள் அனைவரும் சேர்ந்து இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது பார்ப்பனியத்தினுடைய நீட்சி. இது மிகப்பெரிய மனித உரிமை மீறல். இதை அரசு உடனடியாக தடை செய்ய வேண்டும். இதை தருமபுரம் ஆதீனம் அவர்கள் கைவிட வேண்டும் என்று கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.